Hello friends, welcome to Sai Kirubas Kitchen. இன்றைக்கி நம்ம கேரளா ஸ்பெஷல் சக்க பிரதமன் சொல்லப்படுற பலாப்பழ பாயசத்தில் கொஞ்சம் வித்தியாசம் பண்ணி ரொம்பவே கலர்ஃபுல்லாக நல்ல டேஸ்ட்டாக இந்த பாயசத்தை எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இந்த பாயசம் பண்ணுறதுக்கு இன்றைக்கி நான் ஆறு பீஸ் பலாப்பழம் எடுத்திருக்கேன். நடுத்தரமாக இந்த மாதிரி. இதில் நாலு பீஸ் மட்டும் கொஞ்சம் பெரிய பெரிய சைஸாக இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கலாம். இதை வந்து வதக்கி பேஸ்டாக்கி அரைச்சி எடுக்க போகிறோம். இந்த சைஸ்க்கு இருக்கட்டும். இப்போ இதை அப்படியே வச்சுருவோம். ஒரு ஃப்ரையிங் பேனை சூடு பண்ணி அதில் நாலு டேபிள் ஸ்பூன் நெய் விட்டு, நெய் சூடான பிறகு அதில் தேவையான அளவுக்கு முந்திரி சேர்த்து இது நல்ல ஒரு கோல்டன் ப்ரௌன் வர்ற வரைக்கும் இதை ஃப்ரை பண்ணிக்கலாம். இது கொஞ்சம் கலர் சேஞ்ச் ஆனதும் தேவையான அளவுக்கு திராட்சை சேர்த்து அதையும் நல்லா வதக்கி எடுத்து நல்லா பந்து போல் பொரிஞ்சு வரணும். இப்போ ரெண்டும் நல்லா பொரிஞ்சு வந்தாச்சு. இதை ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போ இதே பேனில் ரெண்டு பழம் நல்லா பொடியாக கட் பண்ணி எடுத்தேன். அதை சேர்த்து நல்ல ஒரு பொன்னிறமாக இதை நம்ம பொரித்து எடுத்துக்கலாம். இதை வந்து பாயசத்தில் அப்படியே நம்ம ஸ்ட்ரெயிட்டாக சேர்க்க போகிறோம். இந்த கலர் வந்தால் போதும். இப்போ இதையும் இன்னொரு பிளேட்டில் மாற்றி வச்சுருவோம். இப்போ இதே பேன்லேயே பெரிய சைஸாக கட் பண்ணி எடுத்த பலாப்பழம் சேர்த்து இதை கொஞ்சம் சாஃப்டாக வர்ற வரைக்கும் வதக்கி எடுத்துக்கலாம். ரொம்ப டீப்பாக ஃப்ரை பண்ண வேண்டாம். இதை தனியாக எடுத்து ஆற வச்சுக்கலாம். இப்போ இதுலேயே முக்கால் கப்பு பாசிப்பருப்பு கழுவி எடுத்து வச்சுருக்கேன். அதையும் சேர்த்து இந்த நெய்யில் நல்லா பரட்டி எடுக்க போகிறோம். ரொம்ப டீப்பாலாம் ஃப்ரை பண்ண வேண்டாம். இந்த அளவுக்கு இது ஃப்ரை ஆனால் போதும். இப்போ இதை ஒரு ப்ரெஷர் பேன் இல்லாட்டி குக்கரில் சேர்த்து இது கூடவே மூழ்கிற அளவுக்கு தண்ணி சேர்த்து நல்ல குழைய வேக வச்சு எடுத்துக்கலாம். இது ஒரு பக்கம் வேகட்டும். இப்போ பலாப்பழம் ஆறி இருக்கு. அதை மிக்சி ஜாரில் சேர்த்து நல்ல நைஸான ஒரு பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். அரைச்சி எடுத்தாச்சு. இந்த அளவுக்கு இருந்தால் போதும். இப்போ இதையும் அப்படியே தனியாக வச்சுக்கலாம். இப்போ வெல்லத்தை கரைச்சி எடுத்துக்கலாம். ஒரு சாஸ் பேனில் ரெண்டு கப்பு துருவின வெல்லம் சேர்த்து அது கூடவே கால் கப்பு தண்ணி சேர்த்து இந்த வெல்லத்தை நல்லா கரைச்சி எடுத்துருவோம். எப்போவும் சொல்கிறது தான், சுத்தமான வெல்லம்னா அப்படியே யூஸ் பண்ணிக்கோங்க. டவுட்டாக இருக்கிற வெல்லத்தை இந்த மாதிரி கரைச்சி எடுத்துக்கோங்க. நல்லா வெல்லம் கரைஞ்சி வந்தாச்சு. இப்போ இதையும் இறக்கி வச்சுக்கலாம். இப்போ இந்த பக்கம் பார்த்திங்கன்னா பருப்பு நல்லா சூப்பராக வெந்து குழஞ்சி வந்திருக்கு. இந்த ஜல்லி கரண்டி வச்சு நல்லாவே மசிச்சு எடுத்துருவோம். நல்லா மசிச்சு எடுத்தாச்சு. கொஞ்சம் ஹார்டாக இருக்க மாதிரினாக்கா ஒரு மேஷர் வச்சு நல்லா மசிச்சு எடுத்துக்கோங்க. இப்போ இந்த அளவுக்கு குழஞ்சிருக்கு. இது போதும். இதை அப்படியே தனியாக வச்சுருவோம். இப்போ அடுப்பில் ஒரு பாத்திரத்தை வச்சு அதில் நம்ம கரைச்சி எடுத்த அந்த வெள்ளை கரைசலை வடிகட்டி வச்சு வடிகட்டி எடுத்துருவோம். அவ்வளோதான், வடிகட்டி எடுத்தாச்சு. இப்போ இந்த வெல்லத்துலேயே நம்ம மசிச்சு எடுத்த அந்த பாசிப்பருப்பு சேர்த்து இது கூடவே நம்ம அரைச்சி எடுத்த பலாப்பழ பேஸ்ட்டையும் சேர்த்துருவோம். இப்போ இது மூணுத்தையும் நல்லா இந்த கட்டிகள் இல்லாமல் நல்லா ஒரு சேர நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நல்ல ஒரு மாதிரி இந்த பாகு பதம் வெல்லம்னா பார்க்கவே நல்லா கலர்ஃபுல்லாக இருக்கும். இப்போ இதில் ஒன்றரை கப்பு தேங்காய் பால், ரெண்டாவது தேங்காய் பால் சேர்த்துக்கலாம். சேர்த்து ஒரு முறை நல்லா கலந்து விட்டு, தேங்காய் பால் சேர்த்த உடனே அது ரொம்பலாம் கொதிக்கக்கூடாது. இப்போ இதை மூடி போட்டு இது லைட்டாக ஜஸ்ட் ஒரு பபுள்ஸ் வந்தால் போதும், ரொம்பலாம் கொதிக்க வேண்டாம். இந்த பாருங்கள், இப்போ தான் கொதிக்க தொடங்கியிருக்கு. இந்த டைமில் ஒரு கப்பு தேங்காய் பால் முதல் பால் சேர்த்து இப்போ இதை ஒரு முறை நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ இந்த டைமில் நம்ம கட்டாயம் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடணும். நல்லா கலந்து விட்டு இதில் ரெண்டு பிஞ்ச் போல் உப்பு சேர்த்து அரை ஸ்பூன் ஏலக்காய் தூள், நம்ம பொரிச்செடுத்த அந்த முந்திரி திராட்சை இந்த பலாப்பழம் அந்த குட்டி குட்டி பீசஸ்லாம் சேர்த்து இப்போ எல்லாத்தையும் நல்லா ஒரு முறை கலந்து விட்டுருவோம். அவ்வளோதான், நம்மளோட பாசிப்பருப்பு பலாப்பழ பாயாசம் ரொம்பவே கலர்ஃபுல்லாக ரொம்பவே ரிச்சான ஒரு டேஸ்ட்டில் நல்ல மணமாக ரெடி ஆயிடுச்சு. நம்ம எப்போவுமே பண்டிகை நாள்னாவே ஜவ்வரிசி சேமியா சேர்த்து தான் நம்ம பாயசம் பண்ணுவோம். பலாப்பழ சீசன்லேயோ அப்படி இல்லாட்டி பலாப்பழம் அதிகம் கிடைக்கும் போதோ இந்த மாதிரி ஒரு பாயசம் வந்து நீங்களும் செய்து பாருங்கள். செய்து பார்த்துட்டு கட்டாயம் அது எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். ரெசிபி பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிட்டு அப்படியே நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் பெல் ஐக்கானை அழுத்தி அதில் ஆலையும் டிக் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.